திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை செருப்பு அணிய மாட்டேன் என்று உறுதியாக இருந்த அண்ணாமலை நான்கு மாதங்களுக்குள் செருப்பை அணிந்து கொண்டிருக்கிறார். ஏன் திமுகவை ஆட்சியிலிருந்து தன்னுடைய டாஸ்கை முடித்து ஆட்சியிலிருந்து அகற்றிட்டாரா அப்படின்னு கேட்டோம்னா அதுதான் இல்லை, அவரை மாற்றிட்டாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாஜக தலைவர் அண்ணாமலையை பொறுத்தவரையிலும் தன்னை முன்னிலைப்படுத்தி நான் இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த பிரசன்ஸை எப்போதும் நிலைநாட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு வகையான விளம்பர பைத்தியம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும், அந்த பிரச்சனை அந்த இஷ்யூ சார்ந்து மக்கள் எல்லோரும் ஒரு உணர்வு நிலையில் இருப்பாங்க. அதை வந்து தனக்கு லாபமாக எப்படி பயன்படுத்தலாம், தனக்குன்னா தன்னுடைய கட்சிக்கு லாபமாக அப்படி இல்லை, முழுக்க முழுக்க தனக்கு லாபமாக. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே ஒரு பெண் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அதுக்கு தொடர்ந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு மூன்று மணி நேரத்தில் குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கப்படுறாங்க. உடனேயே அவர்கள் மேல் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது, எல்லா உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது இதை எப்படியாவது ஒரு அரசியல் ரீதியாக உருவாக்கணுங்கிறது அதிமுகவோட நோக்கம். அவர்கள் வந்து யார் அந்த சார் அப்படி இப்படின்லாம் அவங்க ஒரு பக்கம் கொண்டு வராங்க புதிய கதைகளை எல்லாம். ஆனால் இவர் அண்ணாமலை வந்து அடுத்த நாளே சட்டையை கழட்டிட்டு சாட்டையால் தன்னை அடித்து கொள்கிற ஒரு வேலையை செஞ்சார். உண்மையிலேயே அந்த வேலையை செய்யும் போது எல்லாருக்கும் உண்மையிலே ஒரு நபர் வந்து சாட்டையால் தன்னை துன்புறுத்தி கொண்டால் கரிசனமும் அன்பும் கண்ணீரும் வரும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார் அப்படின்னு சொன்னா நீங்க கிறிஸ்தவர்கள் தான் அதுக்கு மனம் இறங்கணும் அப்படின்னு கிடையாது. மற்ற மதத்தவர்களுக்கும் கூட ஒரு பரிதாப உணர்ச்சி இருக்கும். நீங்க இந்த திரைப்படங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலும் நமக்காக இதெல்லாம் செஞ்சாரு அப்படின்னு சொல்லி அவர்கள் அதை தான் சொல்லுவாங்க. இயேசு யாருக்காக சிலுவையில் மரித்தாலும் நமக்காக மரித்தார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இதை கிறிஸ்தவர்கள் தான் மனம் இறங்கணும் அப்படின்னு கிடையாது. அந்த இது மற்ற நபர்களுக்கும் ஒரு சின்ன இரக்கத்தை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா அந்த திரைப்படத்தில் காமிக்கும் போது அவ்வளோ பெரிய சாட்டை, அப்படியே முள்ளால் செய்யப்பட்ட சாட்டையால் அடிக்கப்படுவார், துன்புறுத்தப்படுவார், அந்த தூக்கி சுமக்க முடியாத சிலுவையெல்லாம் சுமி தூக்கிட்டு போவார். இதெல்லாம் நமக்காக தானே செஞ்சார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்ச்சி நமக்குள் வரும். ஆனால் அப்படிப்பட்ட உணர்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி அந்த சாட்டை அப்படி வாறு வாரா முள்ளால் செய்யப்பட்டதா இருந்துச்சு. அப்படி அடித்த உடனே ஒவ்வொரு அடியிலையும் சதைகளை பீத்து கொண்டு வருகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு வகையில் பார்த்தா அது மேலே ஒரு பரிதாபமோ ஒரு அச்ச உணர்வோ அடி வயிற்றிலிருந்து ஒரு வலியோ நமக்கு ஏற்பட்டிருக்கும். பஞ்சால் செய்யப்பட்ட சாட்டை வலியே ஏற்படாது. வச்சு எவ்வளோ நேரம்னாலும் முதுகில் ஏதாவது சொரியணும்னா அல்லது ஏதாவது தூசி கீசி இருந்ததுன்னா தட்டி விடுவதற்கு பக்கத்தில் யாரையாவது வந்து லைட்டாக இது சொரிஞ்சு விடுப்பான்னு சொல்ல வேண்டாம், அந்த மாதிரி சாட்டையை வச்சு அடிச்சுக்கலாங்கிற மாதிரி ஒரு புது டெக்னாலஜியை கண்டுபிடிச்சார். பார்த்த உடனே இது மிகப்பெரிய கோமாளித்தனம், இது இதை மாதிரி எவனாவது பண்ணுவானா அப்படின்னு தான் தோணுச்சு. ஸோ இதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு இஷ்யூ இருக்குது, ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள அங்கே வந்து ஒரு துணைவேந்தர் நியமிக்கப்பட வேண்டியது இருக்குது. அதை நியமிக்க விடாமல் ஆளுநர் ஆர் என் ரவி தடுத்து கொண்டிருக்கிறார். அந்த பிரச்சனையினால தான் அங்கே ஒரு நிர்வாகம் இல்லாத நிலையில் இப்படிப்பட்ட ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. இதையெல்லாம் திசை திருப்புறதுக்கு அதிமுகவும் பாஜகவும் வேலை செஞ்சுது. இதுல கூட தன்னுடைய அந்த கோமாளித்தனத்தை நிரூபித்து கொண்டார் இந்த அண்ணாமலை. இப்படிப்பட்ட ஒரு கோமாளித்தனம் தான் திமுக அரசை, மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய திமுக அரசை அகற்றும் வரை நான் செருப்பே அணிய மாட்டேன் அப்படின்னு சவால் விட்டார். எதையுமே ஒரு உன்னையோ ஏற்றுக்கொண்டாலோ உன்னை செய்யணும்னு நினைச்சிட்டாலோ அப்படி தீவிரமாக பேசக்கூடிய போக்கு கொண்டவர். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக பாஜக கூட்டணி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கள்ள கூட்டணி என்கிற பேரில் பிரிந்திருந்தாங்க. இந்த பிரிஞ்சிருந்த காலகட்டத்தில் கூட அண்ணாமலையின் பேச்சு என்பது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, மிக மோசமாக அதிமுகவினரை விமர்சித்தார். குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர்கள் இருவரும் கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவிப்பதற்கு கொஞ்சம் முன்னாடி ஜெயலலிதாவை குறித்து அவ்வளவு மோசமாக பேசினார். அது அண்ணாவை பேசினார், எல்லாத்தையும் பேசினார். இதனால் பிரிந்து கொள்வதற்கு ஒரு காரணம் தேவை, அதை உருவாக்கினார்கள் அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்குது. ஏன்னா மறுபடியும் இன்னைக்கு சேர்ந்திருக்கிறாங்க. ஆனா அந்த காரணத்தை கூட எவ்வளவு வலுவா பேசுறாங்க பாருங்க. அவ்வளவு மோசமாக அதிமுக ஜெயலலிதாவை நம்மை விட வலுவாக விமர்சித்தார். இன்னைக்கு அதே மூஞ்சில போய் அவங்க கிட்ட சேர்ந்துக்கிட்டாங்க ரெண்டு பேரும் ஒன்னா. அங்க இருந்த அமித்ஷா கையை தூக்கி பிடிக்க, இந்த பக்கம் அப்படி எல்லாரும் கையை தூக்கி நாங்க எல்லாம் ஒன்னா இருந்து தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்த போகிறோம்னு கையை தூக்கிட்டு நிற்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நாம ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்குது. இப்படி தன்னால் சாத்தியப்படாது அல்லது இது நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிற அடிப்படையில் கூட ஒரு நீண்ட நாள் தேவைக்காக ஒரு அரசியலுக்காக கூட மென்மையாக பேசுகிற தன்மை இல்லாமல் நான் திமுக ஆட்சியை வீழ்த்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லி நான் இதிலிருந்து செருப்பே போட மாட்டேன்னு ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி சொல்றாரு. நாலு மாசமா செருப்பு போடலை அப்படின்னு சொல்றாங்க. எது வரைக்கும் போடாம இருந்தாரு அப்படின்னு நமக்கு தெரியல. இன்னொன்னு, அண்ணாமலை இப்படி சொன்னதனால் அவரை சார்ந்த தொண்டர்களும் பல பேர் நாங்களும் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சபதம் போட்டுட்டு இருந்திருக்காங்க. இவர் நம்பி நீங்களும் போடாம இருந்தீங்கன்னா நீங்க எந்த அளவிற்கு கூமுட்டைகளாக அடிமைகளாக இருந்திருப்பீர்கள், சங்கிகள் எந்த அளவுக்கு கோமாளிகளாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இது காட்டுது. கடைசியில நேத்து நயினார் நாகேந்திரன் வந்து இந்த அவருடைய அண்ணாமலையின் பொசிஷன்ல வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம், தம்பி கண்டிப்பா நீங்க செருப்பு போட்டுக்கணும்னு மென்மையா அவருடைய அன்பு கட்டளையால் வேற வழி இல்லாம போட்டுக்கிட்டேன்னு சொல்றாரு. இதனால ரெண்டு விஷயம் நடந்திருக்கிறது. ஏற்கனவே சொன்னாரு, அறிவாலயத்தின் செங்கலை உருவ போகிறேன்னாரு, அவரை உருவிட்டாங்கன்னு நம்ம பேசணும். இப்போ தான் திமுகவை வீழ்த்த போகிறேன், அதனால செருப்பு அது வரலாம் அணைய மாட்டேன்னு சொன்னவர் இப்போ செருப்பு அணிஞ்சிட்டு இருக்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்டுக்குட்டியை தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு தன்னை ஒரு விவசாயின்னு முன்னிறுத்திக்கிட்டு எப்போ வெளியில வந்தாரோ அந்த நிமிஷத்துல இருந்து அதுக்கு முன்னாடி வரையிலும் தன்னை வந்து ஒரு கர்நாடக சிங்கம்னு பேர் எடுத்துருந்தார். கர்நாடகாரன்ட்டு அவ்வளோ விளையாட்டு காட்டி கர்நாடக சிங்கம்னு பேர் வாங்கிட்டு இருந்த ஒரு நபர் இங்கே வந்து தமிழ்நாட்டில் அசிங்கமாக மாறி போனார், கோமாளியாக மாறி போனார். இப்ப கடைசியில அவருடைய உச்சபட்ச கோமாளித்தனமாக செருப்பு போட மாட்டேன்னு சொன்ன நபர் இன்னைக்கு செருப்பை போட்டுக்கிட்டு தோல்வி அடைந்து போகிறது. நல்லா புரிஞ்சுக்கங்க, அண்ணாமலை தோற்றாருங்கிறது மட்டும் இல்ல, இந்த கூட்டணி நடந்த அடுத்த அந்த நிமிஷத்திலேயே அண்ணாமலைங்கிற நபரினுடைய தோல்வி உறுதி செய்யப்பட்டிருக்குது. ஒரு அமித்ஷா தன்னுடைய இலக்கில், அதாவது அதிமுகவை வெற்றி கொள்வதில், அதிமுகவை அடக்கி ஆள்வதில், அதை தன்னுடைய கட்சியில் இணைத்துக் கொள்வதில், தன்னுடைய கூட்டணியில் இணைத்துக் கொள்வதில் ஒரு வலுக்கட்டாயமான பிரயோகத்தை, ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறார். அதனாலதான் முதல்ல நாலு மணி வரலும் வரமாட்டேன்னு சொல்லி இழுத்தடிப்பு செய்து கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி வேண்டா வெறுப்பாக வந்து உட்கார்ந்திருந்தார். அவ்வளவு நெருக்குதலை கொடுத்து அவ்வளவு அழுத்தங்களை கொண்டு கொடுத்து தான் இவரை கூட்டு வந்தாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது எல்லோருக்கும் தெரியும். அதில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் திமு அதிமுகவை வீழ்த்துவதில். ஆனால் திமுகவை வீழ்த்துவதில் அவர்கள் முதல் தோல்வியை அந்த இடத்திலேயே அடைந்திருக்கிறார்கள். அதாவது வீழ்த்திட்டு தான் செருப்பை போடுவேன்னு சொன்ன அண்ணாமலை அடுத்த நாளே செருப்பு போட்டது என்பது முழுக்க முழுக்க திமுக இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிறதுக்கான முதல் அடையாளம். இந்த கூட்டணி தோற்று போக போகிறது அப்படிங்கிறதுக்கான அந்த அடையாளம், முதல் முதல் தோல்வியை அங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன்.